بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சமூக வலைத்தளங்களில் சில நாட்களாக, அதாவது ஹஸ்ரத் முர்ஷித் அப்பாசி அவர்கள் எனக்கு பதில் சொல்கிறேன் என்ற ரீதியில் சில விடயங்களை ஒரு மணி நேரத்தை வீணடிக்கிறார் என்று கூட சொல்லலாம். அதாவது நான் அவர்களை ஒரு விவாதத்துக்கு அழைத்தேன். விவாதம் என்று வரும் பொழுது வெறுமனே அவருடைய வீட்டிலே அல்லது என்னுடைய வீட்டிலே ஒரு அறையிலே இருந்து செய்கின்ற விவாதம் அல்ல. நான் அவரை அழைப்பது பகிரங்கமாக முழு உலக மக்களும் பார்க்க முடியுமாக நாங்கள் ஒரு மீடியாவிலே பேசுவோம் என்று தான் நான் அழைக்கிறேன். ஏனென்றால் அவர் நிறைய விடயங்கள் பேசுகிறார். அதில் ஒரு இடத்திலே நசீர் மௌலவியுடைய தொனியிலே பயந்த சுபாவம் இருக்கிறது, பயந்து பேசுகிறார் என்றெல்லாம் சொல்கிறார். ஆம், பயம்தான். உங்களை போன்ற ஃபித்னாக்காரர்களுக்கு மக்களை குழப்புகிறீர்கள் என்று பயம்தான். என்றால் பொதுமக்கள் தீனிலே நல்ல அமல்கள் செய்து வந்தவர்கள் உங்களை போன்ற நச்சு கருத்து, உங்களுடைய கருத்துக்களை போன்ற நச்சு கருத்துகளால் தன்னுடைய தீனை விட்டும் தூரமாகி விடுவார்களோ என்ற பயம்தான். யூதர்களும் அதேபோல் ஷியாக்களும் அவர்களுடைய கருத்துகளால் தான் மக்களை வழிகெடுத்தார்கள். ஏன் மதுஹபு தேவையில்லை என்று சொன்ன முஹம்மது ஹுசைன் பட்டாலவி ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சத்திலே மதுஹப் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு இருபத்தைந்து வருடத்தில் அவருடைய கிதாபிலே அவர் எழுதுகிறார், நான் மதுஹப் தேவையில்லை என்று சொன்ன காரணத்தினால் எத்தனையோ பேர் மார்க்கத்தை விட்டும் தூரமாகி மார்க்கத்தை விட்டும் விரண்டோடி விட்டார்கள், இபாதத்துகள் இல்லாமலாகிவிட்டார்கள் என்று நான் இருபத்தைந்து வருட அனுபவத்தில் சொல்கிறேன் என்று உலகத்திலே முதல் முதலில் யார் மதுஹப் தேவையில்லை என்று சொன்னாரோ அவரே சொல்கிறார். இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களை போன்ற ஃபித்னாக்காரர்களுக்கு நாங்கள் பயம்தான். அதனால் தான் மக்களை விழிப்பூட்டுவதற்காக உங்களை நேரடியாக பேச அழைக்கிறோம்.
இதோ நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தில் பேசியது மக்கள் நினைப்பார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் சரி என்று. பயந்த துணி நாங்கள் அல்ல, நீங்கள் தான் பய பயத்தின் காரணமாக வார்த்தைகள் தடுமாறுகிறது. அப்துர் ரஹ்மான் மஹதர் என்கிறீர்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாபிலே கொண்டு வந்த கிதாபு சலாத்தி தராவிகள் என்ற அந்த பாடத்தை நீங்கள் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அதாவது சலாத்து தராவிஹ் என்ற கிதாபிலே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இப்னு மஸ்ஊத் ரஹிமஹுல்லா என்கிறீர்கள். ஏன் இதெல்லாம் வார்த்தைகளில் உள்ள தடுமாற்றங்கள்? இதை பிடிக்க நாடினால் நாங்கள் நிறைய பிடிப்போம். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, கண்ணியமான முர்ஷித் அப்பாசி ஹசரத் அவர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். நூறு வருடத்துக்கு முன்னால் நீங்கள் எட்டென்று சொன்ன யாரையாவது கொண்டு வாருங்கள். ஹதீஸிலே வந்த எட்டை அல்ல, இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை கொண்டு வருகிறீர்கள், நவவி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை கொண்டு வருகிறீர்கள், இப்னு பத்தால் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை கொண்டு வருகிறீர்கள், இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை, ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை கொண்டு வருகிறீர்கள். எல்லோரும் இருபதுக்கு மேலதான் சொல்லியிருக்கிறாங்க. அங்க பார்த்தோம் அவர்கள் இருபது தொழு தொழுதார்கள், இங்க பார்த்தோம் முப்பத்தொன்பது தொழுதார்கள், இங்க பார்த்தோம் நாற்பத்தி ஒன்று. நான் கேட்கிறேன் உங்களிடம், நூறு வருடங்களுக்கு முன்னால் வரைக்கும் நாங்க இங்க பார்த்தோம் எட்டு தொழுதார்கள் என்ற ஒரு கருத்தை கொண்டு வாருங்கள். இந்த ஒரு வாதம் போதும் உங்களுக்கு. நீங்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஹதீஸில எட் பதினொண்டா பதிமூணா பதினஞ்சாண்ட இஃப்திலாஃபை நீங்க பேச வேணாம். ஹதீஸில வந்த வாசகத்துடைய இஃப்திலாஃபை பேச வேண்டாம். நீங்கள் கொண்டு வாருங்கள். நிறைய கொண்டு வந்தீர்களே, இருபது அங்கே இருபது தொழுதார்கள், இங்கே இருபத்தி மூன்று தொழுதார்கள், இங்கே முப்பத்தாறு தொழுதார்கள், இங்கே நாற்பத்தி ஒன்று தொழுதார்கள் என்று நிறைய கருத்துக்களை கொண்டு வந்தீர்களே. இது போன்று இங்கே எட்டு தொழுதார்கள் அல்லது இவர்கள் எட்டுத்தான் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள் என்று நூறு வருடத்துக்கு முன்னால் கொண்டு வாருங்கள். இதைத்தான் கேட்கிறோம். ஹதீஸ்ல நேரடியாகவே நீங்க சொல்ற விளக்கம் இருக்குதே பதினொன்று, அது ரமலானுடைய தொழுகைக்கு சொன்ன விளக்கம் அல்ல என்கிறோம். அது ஒரு பகுதி இருக்கட்டும். நான் கேட்டது நூறு வருஷத்துக்கு முன்னால யாராவது திர்மிதி இமாம் சொல்லியிருக்கிறாங்க எட்டா இருபதா, அந்த ஊர்ல எட்டு தொழுதாங்க, இந்த ஊர்ல முப்பத்தாறு தொழுதாங்க, இங்க இருபது தொழுதாங்கன்னு கொண்டு வாங்க. ஏழுமெண்டா நவவி ரஹிமஹுல்லா சொன்னாங்க இருபது முப்பத்தாறு நாற்பத்தொண்டு அல்ல, அந்த மூன்றோட எட்டும் என்று சிலர்கள் சொல்றாங்க, எட்டும் தொழணும் என்று சொல்றாங்க என்று கொண்டு வாங்க. இது ஒரு வாதம் போதும் உங்களுக்கு.
இது இல்லாம சும்மா ஒருவர் எங்களோட நேரத்தை வீணடிக்கிறதை விட மக்கள் ஒருவர் பார்த்து கொண்டு நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. நீங்க புகாரியை புரட்டுங்கள், முஸ்லிமை புரட்டுங்கள், நீங்க ஒவ்வொரு இபாரத்துகளையும் வாசிக்கிற விதத்தை பார்த்தா விளங்குது நீங்க எந்த அளவுக்கு புகாரியை புரட்டிருக்கிறீங்க. அதுக்குத்தான் நாங்க சொல்றோம், நீங்க அங்கால இருந்து ஒரு வீடியோ போடுற, இங்கால இருந்து நாங்க ஒரு வீடியோ போடுற, அல்லது ஒரு வாய்ஸ் கிளிப் கொண்டு போடுற, இதனால ஒரு நல உண்டாக போறதில்லை. பேசி சமரச பேச்சுவார்த்தையில ஆதாரங்களை முன் வச்சு நாங்க கேட்கிறோம், சபீலுல் முஃமினீனை கொண்டு வாங்க. சபீலுல் முஃமினீன். இப்ப நீங்க வந்து சொல்ல முன்னால நான் ஒரு அதாவது சில வார்த்தை பிரயோகங்களை பிடித்து கொண்டு பேசுவதாக இருந்தால் உங்களுடைய வார்த்தைகளிலே ஆயிரம் வார்த்தைகளை பிடித்து பேசலாம். நாங்கள் சொல்கிறோம் அது அல்ல. சபீலுல் முஃமினீன் வயத்தபிய கைர சபீலில் முஃமினீன் என்று குர்ஆன்ல வருது. நீங்க சபீலுல் முஃமினீனை கொண்டு வாங்க. காலா காலமாக இத்தனை ரக்கா தொழுது வந்திருக்கிறாங்க. ம் அப்படி இல்லைண்டா நீங்க எட்டு தொழுத ஒரே ஒரு வரலாறை கொண்டு வாங்க. இந்த பள்ளியில ஹிஜ்ரி நூறுல எட்டு தான் தொழுதாங்க, இங்க ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பதுல எட்டு தான் தொழுதாங்க, ஹிஜ்ரி முன்னூத்தி எழுபதுல எட்டு தான் தொழுதாங்க என்கிறத, மதீனால தொழுதாங்க, மக்கால தொழுதாங்க, எங்க சரி மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுதாங்க என்று நீங்க ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு உள்ள இருந்து எட்டு தொழுதாங்க. இப்ப நீங்க சொல்ற ஹதீஸ் எல்லாம் அவங்க எல்லாருக்கும் விளங்கினது தான். அவங்க யாரும் எட்டு தொழல்ல, எட்டு தொழுதாக்களை கொண்டு வாங்க தர. இப்ப நீங்க மஸ்ஜிதுகள்ல எட்டரைக்கா தொழுதுறீங்களே, பதினொன்று தொழுவுறீங்களே இமாம வச்சு, இப்படி வாழையடி வாழையாக தொழுத ஒரே ஒரு முஸ்லிமை கொண்டு வாங்கன்னு தான் சொல்றோம். இதை விட என்னன்னு உங்களுக்கு விளங்கப்படுத்துறது? நாங்க கேட்கல, நீங்க ஹதீஸ்ல உள்ள இஃப்திலாஃபை பேசுங்க. ஹதீஸ்ல எட்டா இருபத்தி மூணா பதினொண்டா பதினஞ்சா அது ஹதீஸ பிறகு பேசுவோம். நீங்களே உங்களோட வாயால எல்லா இடத்துலயும் சொல்றீங்க, மதீனால இத்தனை தொழுதாங்க, நாற்பத்தி ஒன்று தொழுதாங்க, முப்பத்தாறு தொழுதாங்க, நான் எனக்கு இருபது தான் விருப்பம் ஷாஃபி இமாம் சொல்லிக்காங்க. ஏன் அங்க எட்டுன்னு சொல்லல யாரும்? இங்க எட்டு தொழுதாங்க, இந்த காலத்துல இவங்க எட்டு தான் தொழு வைக்கணும்னு சொன்னாங்க, மதீனாவுல எட்டு தான் தொழுதாங்க. இப்படி ஏன் கொண்டு வர மாட்டீங்க? அல்லாமா இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் கூட சொல்லலையே எட்டு இந்த அதாவது இருபது முப்பத்தாறுன்னு சொல்ற திர்மிதி இமாம், நாற்பத்தொன்னு சொல்ற திர்மிதி இமாம் ஏன் அந்த மூன்று கருத்துக்குள்ள எட்டை கொண்டு வரல? அப்ப அவங்களுக்கும் அந்த ஹதீஸ் தெரியும். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாவுடைய மாணவர் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் தெரியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்ச ஹதீஸ். அந்த இடத்துல இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா பேசியிருக்கலாமே, அங்க நாற்பத்தொன்னு தொழுதாங்க, இங்க முப்பத்தாறு தொழுதாங்க, இங்க இருபது தொழுதாங்க, இங்க எட்டு தொழுதாங்க. இந்த கருத்து இந்த எட்டு இந்த கருத்தும் கருத்து வேறுபாடுல இருக்குது. நாங்க சொல்ற முடியும் வேண்டாம், ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்குள்ள எட்டு தொழுதாங்க எங்கேயாவது, அல்லது எட்டுன்ற கருத்தை பேசினாங்கன்னு கொண்டு வாங்க.
எனவே முர்ஷித் அப்பாசி ஹசரத் அவர்கள் மிக தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும், மக்களும் புரிஞ்சுக்கோங்க. நாங்க கேட்ட கேள்வி ஏதோ அவர் எங்கேயோ திசை திருப்புறார். அவரே அவருடைய வாயால முப்பத்தாறு நாற்பத்தொன்று இருபதுன்னு சொன்னவர் ஏன் அதுக்குள்ள எட்டுன்னு வரல? அந்த முப்பத்தாறு நாற்பத்தொன்று இருபதுன்னு வந்த கருத்துக்குள்ள அது அந்த வரிசையில ஏன் எட்டு வரல? அந்த வரிசையில எட்டை கொண்டு வாங்க ஏழு மணி. அதனால மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வெறுமனே இந்த வீடியோக்கள் ஆடியோக்கள் போடுறதன் மூலமாக தெளிவு கிடைக்காது. விவாத அழைப்பல்ல. நாங்க சொல்றோம், நீங்க வீடியோக்கள்ல பேசுறதுனால மக்களுக்கு நேரடியாக கேள்வி கேட்கல. நீங்க எங்களுக்கு முன்னால வந்து எங்கட சபையில பேசுங்க, அல்லது நீங்க சொல்லுங்க எங்கேயாவது நாங்க பேசுறோம், நீங்க வாங்க கேள்வி கேளுங்க, நாங்க வாரோம். ஏனென்றால் ஆனால் அந்த கேள்வி கேட்கிற விடயங்கள் சமூக வலைதளங்கள்ல போகணும். நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு நீங்க நேரடியா பதில் சொல்றீங்களா? நீங்க கிதாபுகள் வாசிக்கிற விடயங்கள் எங்களுக்கு தெளிவாக விளங்குது, நீங்க பிழையாக புரிஞ்சிருக்கிறீங்க. கிதாபுக்கு விளக்கம் கொடுக்க நீங்க சொல்றீங்க, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா தலைப்பு போட்டாங்க கிதாபுல, உங்களுக்கு கொண்டு வர இயலுமா? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவங்க அவங்களோட கிதாபுல தலைப்பிட்டார்கள் என்று கொண்டு வர இயலுமா? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவங்களோட கிதாபுக்கு தலைப்பிடவே இல்லை. இந்த சாதாரண விஷயம் கூட உங்களுக்கு தெரியாது. அதனால ஷேக் தெளிவாக சொல்றோம், மக்களை குழப்பாதீங்க. நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இஹ்லாஸா பேசுங்கள் என்றெல்லாம் சொல்லி மக்களை குழப்ப தேவையில்லை. அவர் அவர் இஹ்லாஸ் அது அல்லாஹுடைய தொடர்புடையது. ஆனால் வார்த்தைகளின் மூலம், நாக்குகளின் மூலம் மக்களுடைய ஈமான இஸ்லாத்தை இபாதத்தை கெடுக்க கூடாது. உண்மையிலேயே எங்களுக்கு பயம் இருக்குது. ஹுசைன் முகமது ஹுசைன் பட்டாலவி சொன்னதை போல நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால மதுஹபு தேவையில்லை, இமாம்களை பின்பற்ற தேவையில்லை என்றேன். இருபத்தைந்து வருடத்துக்கு பிறகு திரும்பி பார்த்தேன். அவர்கள் சொல்கிறார்கள் தன்னுடைய இஷாஅத்து சுன்னா என்ற கிதாபிலே, நான் சொன்ன ஒரு கருத்தினால் எத்தனையோ இபாதத் செய்து கொண்டிருந்தவர்கள் அவருடைய இபாதத்தை விட்டும் தூரமாகி இஸ்லாத்தை விட்டும் தூரமாகி விட்டார்கள் என்று தெளிவாக சொல்கிறார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை ஒரு கணம் திரும்பி பார்த்து இபாதத்தை விட்டும் தூரமாக்காமல் இபாதத் செய்து கொண்டிருப்பவர்களை அவர்களின் வழியில் விட்டு விடுங்கள் என்று உங்களிடம் கெஞ்சுகிறோம். இந்த கெஞ்சுகிறோம் என்ற வார்த்தையை வைத்து நீங்கள் இதோ பயந்து கெஞ்சுகிறார் என்று நீங்கள் பேச வேண்டாம். நாங்கள் உங்களிடம் கேட்கிறோம், மக்களை வழிகெடுக்க வேண்டாம். நாங்கள் சபீலுல் முஃமினீனை கேட்கிறோம் உங்களிடம். வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், எட்டு என்கிறது சபீலுல் முஃமினீன் அல்ல. ஆயிரம் வருட வரலாற்றில் எங்காவது எட்டு தொழுதார்கள் என்று முடியுமாக இருந்தால் கொண்டு வாருங்கள். இதை விட ஒரு சவால் உங்களுக்கு முன்னால் வைக்க முடியாது. நீங்கள் பேசுகின்றது பிழை என்பதற்கு இதை விட ஒரு ஆதாரம் உங்களுக்கு தர முடியாது. எனவே நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், ஆயிரம் வருடத்துக்குள்ளால் இருந்து எட்டு தொழுதார்கள் இந்த பள்ளிவாசலிலே, மக்காவிலே, மதீனாவிலே, இவர்களுடைய காலத்திலே, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாவுடைய காலத்திலே, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே எங்கேயாவது இருந்து இந்த பள்ளிவாசலிலே எட்டு தொழுதார்கள் என்று, அல்லது எட்டென்று அந்த காலத்தில் ஒருவர் இருபது தொழுத இடத்திலே எட்டு என்று வாதிட்டார் என்று முடியும் என்றால் கொண்டு வாருங்கள். அதற்கு பிறகு பார்ப்போம். நீங்கள் சொல்கின்ற ஹதீஸெல்லாம் அதற்கு பிறகு புரட்டுவோம். நாங்கள் எல்லாம் புரட்டியிருக்கிறோம். நீங்கள் பிழையாக புரிந்திருக்கிறது எங்களுக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் மக்களுக்கு அது விளங்குதில்லை. மக்களுக்கு விளங்காததுக்கு காரணம், நீங்க ஹதீஸ சொல்றோம், ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இந்த ஹதீஸ் எல்லாம் ஆயிரம் வருட இமாம்களுக்கு தெரிஞ்சதுதான். அவர்கள் இந்த ஹதீஸை வச்சு போட்டு இருபதென்றும் முப்பத்தாறுன்றும் நாற்பத்தொன்றும் ஏன் சொன்னார்கள் என்பதை மக்கள் புரிய வேண்டும். வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தெளிவை தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்
Mm-hmm.